என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை இருபத்தி மூணு மறக்க முடியாத நாள். தாமிரபரணி படுகொலை. மாஞ்சோலை போராளிகள் கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை காவல்துறை தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மாஞ்சோலை போராளிகள் தாமிரபரணி ஆற்றில் இறங்கியதின் விளைவாக பல போராளிகள் வந்து உயிர் நீத்தாங்க. அந்த உயிர் நீத்த போராளிகளுக்கு இன்று செம்மார்ந்த வீர வணக்கத்தை மூவேந்தர் மீடியா வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் ஒன்றிணைந்து இன்று தாமிரபரணி ஆற்றில் இறந்த மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வை தான் தற்போது பார்த்துட்டு இருக்கீங்க.
தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா?
தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா?
தாமிரபரணி ஆற்றினிலே
தாமிரபரணி ஆற்றினிலே
பதினேழு தமிழர்களை
பதினேழு தமிழர்களை
தண்ணீர் தள்ளி கொன்று ஜூலை இருபத்தி மூன்றை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? தமிழர் நெஞ்சம் மறக்க முடியுமா? மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
கூலி உயர்வு கேட்டு வந்த
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தொழிலாளர் தமிழர்களை
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
தண்ணீர் தள்ளி கொன்றொழித்த
ஜூலை இருபத்தி மூணு
ஜூலை இருபத்தி மூணு
மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
தமிழர்கள் நாங்கள் மறக்க முடியுமா?
தமிழர்கள் நாங்கள் மறக்க முடியுமா?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு,
எழுப்பிடு, எழுப்பிடு. நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
மாஞ்சோலை தொழிலாளர்களை
மாஞ்சோலை தொழிலாளர்களை
அம்மண்ணிலிருந்து வெளியேற்றாதே.
பிரித்து கொடு, பிரித்து கொடு.
பிரித்து கொடு, பிரித்து கொடு.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும்
ஒவ்வொரு குடும்பத்திற்கும்
பத்து ஏக்கர் நிலத்தை கொடு.
பத்து ஏக்கர் நிலத்தை கொடு.
மாஞ்சோலை தோட்டத்திலே கொடு.
மாஞ்சோலை தோட்டத்தை கொடு.
மாஞ்சோலை தோட்டத்திலே கொடு.
மாஞ்சோலை தோட்டத்தை கொடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமோ,
வீர வணக்கம், வீர வணக்கம். நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா,
நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமா,
நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா.
மாஞ்சோலை தியாகிகளை
மாஞ்சோலை தியாகிகளை
நெஞ்சம் மறக்குமோ, நெஞ்சம் மறக்குமோ, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
நெஞ்சம் மறக்குமா, நெஞ்சம் மறக்குமா. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு
நினைவு சின்னம் எழுப்பீடு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
நினைவு சின்னம் எழுப்பிடு. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு வீரவணக்கம் செலுத்திவிட்டு அன்பு தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த நினைவிடத்தில் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கலந்து கொண்டு அன்பு தம்பி தீபக் பாண்டியனாக இருக்கட்டும், அன்பு தம்பி முத்து மனோவாக இருக்கட்டும், இருவருடைய நினைவிடத்திற்கும் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு இன்று தமிழ் தேசிய உணர்வாளர்கள் மரியாதை செலுத்திவிட்டு வந்துள்ளனர். இதுபோன்று தமிழ் தேசிய சிந்தனையோடும் தமிழ் சமூக ஒற்றுமையோடும் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நம் வீரியமாக முன்னெடுத்து நம் சமூக முன்னேற்றத்துக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகள் ஒற்றுமையோடு செயல்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பே நம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றெடுக்கும் விதமாக ஒன்று கூட வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு தற்போது அன்பு தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செய்யக்கூடிய வீர வணக்கம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்கலாம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே,
தமிழ் தேசிய களத்தினிலே
இன்னுயிர் நீத்த,
இன்னுயிர் நீத்த
தீபக் பாண்டியன் அவர்களுக்கு,
தீபக் பாண்டியன் அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்,
தமிழ் தேசிய உறவுகளின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு, தமிழர் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு தமிழர் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு,
எங்கள் தம்பி தீபக் பாண்டியனுக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகிறோம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகிறோம்.
இது எடுத்து கட்டி தான் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு தான் அன்னதானம் நோட்டு.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி பின்னாடி கூடி போட்டு
ம் ஆ அது பாட்டுக்கு இருக்கும்.
இதாங்க.
ம்.